மாப்பிள, நம்ம மாயாண்டி மல்லிகாக்காவுடைய பேத்தி சும்மா தாவணி போட்டுட்டு கும்முன்னு இருக்கான். நீங்க ஊன்னு சொல்லுங்க, ஜம்முன்னு முடிச்சிடலாம்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்னை வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
மாமா, ரொம்ப களைச்சு போய் வந்திருக்க, முதல்ல சாப்பிடு, சாவகாசமா பேசலாம். ம்? தம்பி மயில் வாகனம், மாமாவுக்கு சாப்பாடு பலமா ரெடி பண்ணு.
அண்ணே பண்ணிடுவோம்.
மாமா பிளட் ரிலேஷன் வேணாண்ணே.
என்ன பிளட், என்ன பிளட், என்ன பிளட்?
உங்களுக்கு ரத்த பொரியல் போடணுமா?
போட்டு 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 போட்டு.
ஆ?
ஆஹா, என்ன வெரைட்டி, என்ன வெரைட்டி. ஒரே ஒரு குறை, இதெல்லாம் ஒரு லேடி குக்கிங் பண்ணியிருந்தாங்கன்னா கிக்குன்னு இருக்கும்.
ஆ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ம். Okay, I am adjust.
மாமா.
Silence please, don't disturb. இது மாமனுக்கும் மாப்பிளைக்கும் மட்டனுக்கும் நடுவில் நடக்கிற பந்தம். I am try.